சில சீன்ஸ்லாம் அவரால் கெட்டு போயிருக்கு இந்த படத்தில். அது வந்து அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு, ஹெல்பிங் மைண்ட் உடையவர், என்ன லாரன்ஸோடு சேர்ந்து பண்ணுறாரு, அதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு ஹீரோ அப்படிங்கிறப்ப நம்மளை சீட்டில் உட்கார வைக்கிற விஷயத்தை இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். நீங்கள் பொதுவாக அந்த காமெடியன்கள் எல்லாம் ஹீரோவாகிறப்ப சில பிரச்சனைகள் இருக்கும். இவர் சின்ன திரையில் காமெடி பண்ணிவிட்டு, அதான் எப்படின்னா காமெடினா நிறையா அந்த ஸ்லாப்ஸ்டிக் காமெடி, அந்த காமெடி, இந்த அதுக்குள்ளார நான் போக விரும்பல. ஒரு சீனை டெப்த்தாக கொடுக்குறது. இந்த இடத்துல நம்ம காமெடியன் இல்லை, ஹீரோ, நம்ம முகத்தை இப்படி காட்டணும், இப்படி ஒரு தோரணையாக காட்டணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளுக்குள்ளார வரணும். அது இல்லை. அதுதான் அந்த படத்தில் சற்றே பலவீனமாக தெரிஞ்சுது. அதுக்காக கேபிஒய் பாலாவையே நான் குறை சொல்ல மாட்டேன். இந்த படத்தில் அவரை வேலை வாங்கின டைரக்டரும் இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருந்தால் நம்மளை இன்னும் என்டர்டெயின் பண்ணியிருக்கோம் இந்த படம். என்ன கதை இந்த படத்தோட கதை? கேபிஒய் பாலா ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்னா இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி தர்ற ஒரு நிறுவனத்தை வச்சுருக்கிறாரு. ஒரு அதன் மூலயமா கல்யாணம், காட்சி, ஏதாவது விழா, வெத்து எல்லாம் நடத்தி கொடுக்குறாரு. ஒரு அறுபதாம் கல்யாணம் அவர் நடத்துகிற அந்த அழகாக பார்த்துட்டு, என்னடா இவ்வளோ நேரம் கேபிஒய் பாலா விட்டு ஓட்டுன்னு அந்த அழகாக பார்த்துட்டு, அவர் நடத்துகிற அழகாக பார்த்துட்டு அது பிடிச்சி போய் எனக்கும், ஏன்னா நான் அப்போ கல்யாணம் பண்ணப்போ என்கிட்ட வசதி வாய்ப்பெலாம் கிடையாது, ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணி கொடுங்க, அதுக்கு என்ன செலவாகும், கொட்டேஷன் கொடுங்கன்னு கேபிஒய் பாலாகிட்ட நம்ம பாலாஜி சக்திவேல் கேட்குறாரு. பாலாஜி சக்திவேலோட மனைவி அர்ச்சனா. அர்ச்சனாவுக்கு ரொம்ப நாளாக நம்ம சரியாக கல்யாணம் சரியாக நடக்கலைங்கிற ஒரு சின்ன மன அதிருப்தி இருக்குது உள்ளுக்குள்ளார. இதை தெரிஞ்சுக்கிற செக்யூரிட்டியான, அதாவது ஒரு தனியார் நிறுவனம், அந்த மண்டபத்துக்கு செக்யூரிட்டின்னு கூட வச்சுக்கோங்களேன், செக்யூரிட்டியான பாலா அந்த அந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கிறாரு அவர் செக்யூரிட்டி பாலாஜி சக்திவேல் கேபிஒய் பாலாட்ட கேட்குறாரு, அறுபதாம் கல்யாணம் நடத்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் செலவாகும் அப்படிங்கிறாரு கேபிஒய் பாலா. ஏன்பா ஏன் இன்னும் ஒரு எட்டு லட்சத்தை விட்டு வச்சுருக்கீங்க? அறுபதாம் கல்யாணம் நடத்த அறுபது லட்சம் செலவாகும்னு அடிச்சு விட வேண்டியது தானே. ஓ, நீங்களாம் ஆறு லட்சம் இருந்தாலே ஒரு கல்யாணத்தை பண்ண முடியும், அறுபதாம் கல்யாணத்துக்கு நகை நட்டு ஏதாவது வாங்க போகிறீங்களா என்ன? எதுக்கு உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் செலவாகுது? சரி விடுங்க, ரிச்சாக பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு எதுக்கு ரிச்சான அறுபதாம் கல்யாணம், திருக்குடையூரில் போய் ரெண்டு பேரும் மாலையை மாற்றி திரும்பி வர வேண்டியதானே அப்படின்னு தோணுது. ஆனால் பாலாஜி சக்திவேலோட நடிப்பில், அர்ச்சனாவோட நடிப்பில் இதெல்லாம் நமக்கு தெரியல.